வாதிடும் தன்மை, அறிவு தேடல், இசை ஈடுபாடு இதெல்லாம் கூடுதல் விசேஷம் இந்த லக்னத்தவர்களுக்கு. இன்னும் மிக அதிக அளவிலே சொல்லிக்கொண்டே போகலாம். நேரம் கருதி நம்ம அடுத்த இந்த லக்னத்திற்கு உண்டான பலாபலன்கள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். துலா லக்ன அன்பர்களே, லக்னத்திலேயே சூரியன், செவ்வாய், புதன் இவர்கள் நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்கிறார்கள். களத்திர சுகஸ்தானத்தில் குரு பகவான் நல்ல விதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த நிலையிலே தொழில் ஸ்தானத்தில் குரு நல்ல விதத்தில் இருந்து சனி சம்பந்தம் பெறுவதால் தொழிலில் மேன்மை ஏற்படும். அது மட்டுமல்ல, சில ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் விருத்தியடையும். அது மட்டுமல்ல,